வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கைவரிசை காட்டிய திருடனை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து கார் மற்றும் பைக்கை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் அன்னை இந்திரா நகரை சேர்ந்த தர்மராஜ், 48, என்பவர் தனது வீட்டின் அருகே நிறுத்தியிருந்த கார் காணாமல் போனதை கடந்த 29ஆம் தேதி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், சப்-இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டு சம்பவம் நடந்த பகுதிகளில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில், புதுச்சேரி நோணாங்குப்பம் ஆற்றங்கரை வீதியை சேர்ந்த வாழுமுனி என்கிற ஜெயக்குமார், 26, என்பவர் காரை திருடி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து, காட்டுமன்னார்கோவில் அருகே பதுங்கி இருந்த அவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில், இவர் கடந்த சில தினங்களுக்கு முன் அரியாங்குப்பம் கார் ஷோரூமில் இருந்து ரூ. 1.60 லட்சம் ரொக்கத்தை திருடிக்கொண்டு, அங்கிருந்த கார்களை சேதப்படுத்தியது, தவளக்குப்பம் இளவரசன் நகரில் பைக் திருடியது தெரியவந்தது. இதையடுத்து, அவரிடம் இருந்து கார் மற்றும் பைக்கை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். ஜெயக்குமார் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக போலீஸ் நிலையத்தில் வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல், கால்நடைகள் திருட்டு உள்ளிட்ட 8 வழக்குகள் நிலுவையில் உள்ளது.